நம்பூதிரி நிற்கிறார்னு சொன்னா அவருக்கு 12 அடி தள்ளிதான் நாயர் நின்று பேச முடியும். நம்பூதிரிக்கும் நாயருக்கும் 12 அடி தள்ளினா ஈழவர் அவருக்கும் 12 அடி தள்ளி நிற்கணும். அவருக்கும் 12 அடி தள்ளி புலையர் நிற்கணும். அவருக்கும் 12 அடி தள்ளி தான் செருமரும் தீயரும் நிற்கணும். இப்படி அண்டாமை ஒவ்வொரு சாதியும் அங்கே மிக கொடூரமாக ஒடுக்கப்பட்டிருந்தது. அண்டாமை மட்டுமல்ல, அங்கே பாராமையும் இருந்தது. அதுவும் ஒரு தீண்டாமை. பாராமை என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், அங்கே புதிரை வண்ணார் என்று இங்கே tamilnadu டில் சொல்லப்படுகிற சமூகத்தை போல அங்கே நாயாடிகள் என்று சொல்லப்படுகிற சமூகம். அந்த நாயாடிகள் என்று சமூகத்தை சார்ந்த அந்த தோழர்கள், அந்த மக்கள் பகலிலே நடமாட முடியாது. ஏனென்று சொன்னால் பகலிலே நடமாடினால் அவர்களை பார்த்து விட்டால் அது தீட்டு. எனவே அவர் பகலிலே நடமாடக்கூடாது. அவர்களுடைய தொழில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மிக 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 ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று சொல்லப்படுகிற அந்த சமூக மக்களினுடைய ஆடைகளை துவைத்து கொடுப்பதுதான் அவர் தொழில். விஜயாலயன் ஜெயக்குமார் என்று சொல்லப்படுகிற ஒரு வரலாற்று அறிஞர் தொகுத்திருக்கிற ஒரு நூலில் அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த கேரளத்தின் ஒரு பகுதி திருவிதாங்கூர் சமஸ்தானம். அன்றைய பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் கல்கத்தாவை தலைமையிடமாக கொண்டு ஒரு ராஜதானியும் சென்னையை தலைமையிடமாக கொண்டு ஒரு ராஜதானியும் இருந்தது. அது போக 566க்கு மேற்பட்ட சமஸ்தானங்கள் இந்தியாவில் இருந்தது. அந்த சமஸ்தானங்களை இந்து மன்னர்களும் இஸ்லாமிய மன்னர்களும் ரஜபுத்திரர்களும் ஆண்டு கொண்டிருந்தார்கள். அப்படி இந்து மன்னர்களில் திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை மார்த்தாண்டவர்மன் என்கிற ஒரு மன்னர் ஆண்டு கொண்டிருந்தார். அவர் தன்னுடைய அரசை, தன்னுடைய ராஜ்யத்தை பற்றி குறிப்பிடுகிற போது சொல்லுவாராம், இது இந்து சனாதன தர்ம சாம்ராஜ்யம் என்று சொல்லுகிற போதே இந்து சனாதன தர்ம ராஜ்யம் என்று சொல்லுகிறார் என்று சொன்னால் அங்கு சனாதனத்தினுடைய கொடுமை எப்படி இருந்திருக்கும் என்று நாம் உணர்ந்து பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. tamilnadu டில் தீண்டாமை கொடுமை இருக்கிறது. ஆனால் கேரளத்தில் இருந்த தீண்டாமை கொடுமை என்பது மிகவும் உச்சமானது, மோசமானது. அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சமூகத்தை சார்ந்த நம்பூதிரி இருக்கிறார் என்று சொன்னால் அவரை கிட்டத்திலே போய் நாம் தொட்டு விடவோ பார்த்து விடவோ பேசிவிடவோ முடியாது. அவருக்கு அடுத்த படிநிலையிலே நம்பூதிரி என்கிற நிலையிலிருந்து அடுத்த நிலையில் இருக்கக்கூடியவர் நாயர், அவருக்கு கீழே ஈழவர், அவருக்கு கீழே புலையர், அவருக்கு கீழே செருமர், அவருக்கு கீழே தீயர் என்று அங்கே ஒரு படிநிலை சமூகம் இருக்கிறது. ஏணிப்படி மாதிரி நம்பூதிரி நிற்கிறார்னு சொன்னா அவருக்கு 12 அடி தள்ளிதான் நாயர் நின்று பேச முடியும். நம்பூதிரிக்கும் நாயருக்கும் 12 அடி தள்ளினா ஈழவர் அவருக்கும் 12 அடி தள்ளி நிற்கணும். அவருக்கும் 12 அடி தள்ளி புலையர் நிற்கணும். அவருக்கும் 12 அடி தள்ளி தான் செருமரும் தீயரும் நிற்கணும். இப்படி அண்டாமை.
ஒவ்வொரு சாதியும் அங்கே மிக கொடூரமாக ஒடுக்கப்பட்டிருந்தது. அண்டாமை மட்டுமல்ல, அங்கே பாராமையும் இருந்தது. அதுவும் ஒரு தீண்டாமை. பாராமை என்று சொன்னால் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள், அங்கே புதிரை வண்ணார் என்று இங்கே tamilnadu டில் சொல்லப்படுகிற சமூகத்தை போல அங்கே நாயாடிகள் என்று சொல்லப்படுகிற சமூகம். அந்த நாயாடிகள் என்ற சமூகத்தை சார்ந்த அந்த தோழர்கள், அந்த மக்கள் பகலிலே நடமாட முடியாது. ஏனென்று சொன்னால் பகலிலே நடமாடினால் அவர்களை பார்த்து விட்டால் அது தீட்டு. எனவே அவர் பகலிலே நடமாடக்கூடாது. அவர்களுடைய தொழில் ஒடுக்கப்பட்ட சமூகத்தில் மிக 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 ஒடுக்கப்பட்ட சமூகம் என்று சொல்லப்படுகிற அந்த சமூக மக்களினுடைய ஆடைகளை துவைத்து கொடுப்பதுதான் அவர் தொழில். எனவே அப்படி அந்த ஆடைகளை, அந்த ஒடுக்கப்பட்ட சமூக மக்களுடைய ஆடைகளை அவர்கள் இரவு சூரியன் மறைந்ததற்கு பின்னாலே தான் வீடுகளுக்கு சென்று வாங்கி வந்து இரவிலே அதை வெளுத்து காய, எனக்கு இந்த பொருள் வேணும் அப்படின்னு கடைக்காரரை பார்த்து கூப்பிடணும். அந்த கடைக்காரரு அங்கிருந்து ஒரு பையன் அனுப்பி வைப்பார். நமக்கு என்ன வேணுங்கிறத அந்த காசை வச்சுட்டு தள்ளி போயின்னு சொல்லணும். அவர் எடுத்துட்டு தண்ணி தெளிச்சு அந்த காசை எடுத்துட்டு போயிட்டு அந்த பொருளை கொண்டாந்து அங்கே வச்சிருவாரு, நம்ம எடுத்துட்டு போய்க்கலாம். இவர் இந்த அண்டாமை சமூகத்தை சார்ந்தவர் ஒரு பொது வீதியில் நடக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் இடுப்புக்கு கீழே ஒரு முள்ளை சீமாறு மாதிரி கட்டிக்கணும், கழுத்துல ஒரு கலையத்தை கட்டிக்கணும். ஏன்னா அவருக்கு எச்சில் துப்புறதா இருந்தா தன்னுடைய கலையத்தில் துப்பிக்கணும். நடந்து போகும்போது தன்னுடைய கால் பாதம் மற்ற சாதிக்காரர்கள் நடந்து வரும்போது அவங்க பட்டுட்டா அது தீட்டுன்னு சொல்லிட்டு அதை அழிச்சிட்டு வர்ற மாதிரி அந்த இடுப்புல கீழே முள்ளை கட்டிட்டு நடக்கணும். இப்படிப்பட்ட கொடுமைகள் இருந்த அந்த கேரளத்தில் தான் இந்த vaikom போராட்டம் நடைபெற்றது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தில் முறை ஜபம் என்கிற ஒரு ஜபம் நடக்கிறது திருவிதாங்கூர் மன்னருடைய அரண்மனையில். இந்த முறை ஜபம்னா வேற ஒன்றும் கிடையாதுங்க. 5 ஆண்டுகளுக்கு ஒரு 6 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அங்கே ஒரு யாகம் நடத்தப்படும். இந்த யாகம் எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் நடந்த போரில் ஏதாவது பார்ப்பனர்கள் கொல்லப்பட்டிருந்தால் அவர்களுக்கு அந்த பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டிருக்கும். அந்த தோஷத்தை போக்குவதற்காக இந்த யாகம் நடத்தப்படும். இந்த யாகம் நடத்தும் போது கேரளத்தில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு, நம்பூதிரிகளை பூரா கூப்பிட்டு, அவங்களுக்கு சோறாக்கி போட்டு அவனுக்கு பொன்னும் பொருளும் கொடுத்து அனுப்புறது தான் இந்த யாகம். இந்த யாகம் நடத்துவதற்காக திருவாங்கூர் சமஸ்தானத்தில் அந்த மன்னருடைய அரண்மனையை சுற்றி பந்தல் அமைக்கப்படுகிறது. பொதுவாகவே இந்த அரண்மனையை சுற்றி, இந்த கோவிலை சுற்றி தான் அங்கே வந்து அரசு அலுவலகங்கள் எல்லாம் இருக்கும். அப்படி திருவாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட அந்த பகுதியில் அந்த பந்தல் அமைக்கப்பட்ட இடத்தில் தான் நீதிமன்றம் இருக்கிறது. அந்த நீதிமன்றத்திற்கு மாதவன் என்கின்ற ஒரு ஈழவ சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர் வருகிறார். அந்த நீதிமன்றத்திற்குள், அந்த வீதிக்குள் நீங்கள் நடக்கக்கூடாது, முறை ஜபம் நடக்கிறது, எனவே நீ வந்து தீட்டுப்பட்டவன், நீ கீழ் ஜாதி வராதே என்று சொல்லி அவரை அந்த அந்த வீதியிலிருந்து அப்புறப்படுத்துகிறார்கள். இந்த செய்தி அன்றைக்கு பரவலாக பேசப்படுகிறது. அப்போதுதான் கேரள மாநிலத்தினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த டி.கே. மாதவன் அவர்களும் SNDP-யினுடைய ஸ்ரீ நாராயணகுரு தர்ம பரிபாலனா சபாவை உருவாக்கிய ஒருவரான குமரன் அவர்களும் கேரளத்தில் நிலை வருகிற இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக ஒரு போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு வந்த அந்த காலகட்டத்தில் இந்த சம்பவம் நடைபெறுகிறது. எனவே இந்த ஒடுக்குமுறைக்கு எதிராக தீவிரமாக போராடுவது என்று அவர்கள் முடிவெடுத்து அதற்காக செயல்படுகிறார்கள். 1921ஆம் ஆண்டு திருநெல்வேலியில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிற்கு காந்தி வருகிறார். காந்தி வருகிற போது டி.கே. மாதவன் அவர்கள் காந்தியை சந்தித்து கேரளத்தில் நிலை வருகிற இந்த ஒடுக்குமுறையை, தீண்டாமை கொடுமையை பற்றி பேசி இதற்காக போராட்டம் நடத்த வேண்டும் என்று அனுமதி கேட்கிறார். காந்தி தயங்குகிறார். காந்தி சொல்கிறார், இப்படி ஒவ்வொரு சாதிக்கும் தனித்தனியா போராட்டம்னு நடத்திட்டு இருந்தா இந்த தேசிய விடுதலை போராட்டம்ங்கிறது பாதிக்கும், எனவே யோசியுங்க என்று சொல்லுகிறார். தொடர்ந்து மாதவனும் அவரை சார்ந்தவர்களும் வற்புறுத்த வேறு வழியின்றி காந்தி சம்மதிக்கிறார். அதற்கு பிறகு 1922 எர்ணாகுளத்தில் நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய 22 கர்நாடக மாநிலம் காக்கிநாடாவில் நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி மாநாட்டில் டி.கே. மாதவன் அவர்கள், கே.பி. கேசவமேனன் அவர்கள், கேளப்பன் அவர்கள் இவர்கள் எல்லாம் ஒன்று திரண்டு அந்த மாநாட்டில் காந்தியாரை வலியுறுத்தி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி திருவிதாங்கூர் காங்கிரஸ் கமிட்டி இதுக்கு நேரடியாக போராட வேண்டும் என்று வற்புறுத்த வேறு வழியின்றி காந்தி ஒப்புக்கொள்கிறார். அதற்கு பிறகு எர்ணாகுளத்திலே நடைபெற்ற காங்கிரஸ் கமிட்டி கூட்டத்தில் தீண்டாமை விலக்கு கமிட்டி என்று ஒரு கமிட்டி, தீண்டாமை ஒழிப்பு கமிட்டி ஒன்று அமைக்கப்பட்டு செயல்பட துவங்குகிறது. அதற்கு பிறகு 1923 கேரள மாநிலம் முழுவதும் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அப்போதுதான் 1924 மார்ச் 30 வைக்கத்தில் போராட்டத்தை துவங்குவது என்று சொல்லி அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள். வைக்கத்தில் 1924 மார்ச் 30 முதல் கட்டமாக அந்த கோவிலை சுற்றியுள்ள தெருக்களில் தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்களாகிய அவர்கள் நுழைவது என்று அறிவிக்கிறார்கள். vaikom கோயிலை பார்த்தீங்கன்னு சொன்னா கோயிலை சுற்றி 4 வீதி. இப்போ மதுரையில் மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய வீதிகள் அமைப்பு. ஸ்ரீரங்கம் போயிருந்தோம்னா ஸ்ரீரங்கம் கோயில், அதை சுற்றி இருக்கக்கூடிய வீதிகள். இதே போலத்தான் அங்கேயும் அந்த ஊர்லேயும் அந்த கோயிலை சுற்றி தான் அந்த வீதிகள் இருக்கு. இப்போ போனாலும் நீங்க பார்க்கலாம், அந்த கோயில் இருக்கக்கூடிய வீதிகள்ல தான் அரசு அலுவலகங்கள் இன்னைக்கு இருக்கு. அப்போ அன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல்ல அந்த அரசு அலுவலகங்களுக்கு இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் வரணும்னு சொன்னா வேற வழியே கிடையாது. அவங்க உள்ளேயே வர முடியாது, தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு அங்க வரவே முடியாது. எனவே மாதவன் அவர்களும் கேசவ மேனவன் அவர்களும் மற்ற தலைவர்கள் எல்லாம் கூடி இந்த தீண்டாமை ஒழிப்புக்கு எதிராக எங்க போராட்டம் நடத்துவதுன்னு முடிவு செய்யும் போது வைக்கத்தை தேர்ந்தெடுத்து அங்க அந்த போராட்டத்தை நடத்துகிறார்கள். இப்போ அந்த வீதிக்கு அவங்க வர்றாங்கன்னு வச்சுங்க, அந்த 4 வீதிகளிலும் ஒரு இடத்துல எழுதி வச்சிருப்பாங்க, அதுக்கு பேர் தீட்டுக்கல்.
அந்த தீட்டுக்கல்ங்கிற இடத்தை தாண்டி நம்ம உள்ள நுழைய முடியாது, நுழைஞ்சா தீட்டாயிரும். எனவே இந்த தோழர்கள் முதல் நாள் வந்து பணிக்கர், கொச்சாம்பி, இன்னொரு தோழர், 3 பேர் ஈழவர், புலையர், நாயர் சமூகத்தை சேர்ந்த 3 தோழர்கள் வருகிறார்கள். அந்த தீட்டுக்கல்ங்கிற இடத்துல நிற்கிறாங்க. காவல்துறை அவர்களை மறிக்கிறது. ஒவ்வொருவரையும் என்ன சாதின்னு கேட்கறாங்க. நான் புலையர், நான் நாயர், நான் ஈழவர் என்று சொல்லுகிறார்கள். ஈழவரும் புலையரும் போக முடியாது, நாயர் வேண்டுமானாலும் போகலாம், நாயரை அனுமதிக்கிறார்கள். அவர் சொல்லுகிறார், நான் இவர்களை அழைத்து போவதற்காகத்தான் வந்திருக்கிறேன், இவரை அழைத்து கொண்டுதான் போவேன், என்னை அனுமதிக்க வேண்டும் என்று மீறி அவர் கால் வைக்கிறார். வீதியில கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்படுகிறார்கள். இப்படி தொடர்ந்து அங்கே தோழர்கள் மறியல், 2 பேர் 3 பேர் மறியல் செய்வதும் அவர்களை கைது செய்து சிறையில் அடைப்பதும் என்கிற நிலை தொடர்கிறது. ஒரு வார காலத்திற்குள் அங்கே முக்கியமான தலைவர்களால் ஏப்ரல் 10, 12க்குள்ளாகவே அங்கே தலைவர்கள் KP. Kesava Menon, George Joseph, Kelappan, T.K. Madhavan போன்ற எல்லா முக்கிய முன்னணி தலைவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு விட்டார்கள். தலைவர்கள் இல்லை, ஆனால் ஏராளமான தொண்டர்கள் மறியலுக்கும் போராட்டத்துக்கும் தயாராக இருக்கிறார்கள். இந்த சூழலிலேதான் குரூர் நீலகண்ட நம்பூதிரி என்று சொல்லக்கூடிய அந்த போராட்ட குழு உறுப்பினர் சிறையிலே இருக்கக்கூடிய KP Madhavan அவர்களையும் TK Madhavan அவர்களையும் KP Kesava Menon ஆகியவர்களை கலந்து பேசி இந்த போராட்டத்திற்கு வெளியிலே இருந்து தலைவர்களை அழைப்பது என்று முடிவு செய்கிறார்கள். அப்படி முடிவு செய்யும் போது மகாத்மா காந்தியடிகளுக்கு கடிதம் எழுதுகிறார்கள். நாங்கள் எல்லோரும் கைது செய்யப்பட்டு சிறையிலே அடைக்கப்பட்டு விட்டோம், எங்கள் போராட்டத்தை நடத்துவதற்கு தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள், தயவு செய்து உங்களுடைய செயலாளர் மத்தாய் அவர்களை, தேசாய் அவர்களை அனுப்பி வைக்க வேண்டும், அல்லது தங்களுடைய மகன் தேவதாஸ் காந்தியை அனுப்பி வையுங்கள் என்று அவர்கள் கேட்கிறார்கள். அதே போல இங்கு இருக்கக்கூடிய சென்னையில் ராஜாஜிக்கு கடிதம் எழுதி நீங்கள் வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அதே போலவே தந்தை பெரியாருக்கும் கடிதம் எழுதி நீங்கள் இந்த போராட்டத்தை தொடர நீங்கள் இங்கு வர வேண்டும் என்று கேட்கிறார்கள். மகாத்மா காந்தி அவர்கள் மறுக்கிறார். தென்னகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களே பார்த்துக் கொள்வார்கள், நீங்கள் அவர்களை வைத்து நடத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லிவிடுகிறார். ராஜாஜி என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இது எங்கோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு இடத்தில் நடக்கிற ஒரு சிறிய பிரச்சனை, இதற்காக நாங்கள் எல்லாம் இங்கிருந்து அங்கு வந்து நடத்த முடியாது, இங்கு ஏராளமான வேலை இருக்கிறது, கதற்பணிகள் நிறைய கிடக்கிறது, எனவே வர முடியாது என்று அவரும் மறுத்து விடுகிறார். ஆனால் தந்தை பெரியார் ஒருவர் தான் உடனடியாக இது தொடர்பாக கவனித்து அவர்களோடு தொடர்பு கொள்கிறார். நான் வர வேண்டுமா, நான் வந்துதான் தீர வேண்டுமா, மாற்று ஏற்பாடு இல்லையா என்று கேட்கிறார். அதற்கு பிறகு தந்தை பெரியார் அவர்கள் அங்கே ஏப்ரல் 12ஆம் தேதி அங்கே செல்லுகிறார். இந்த இடத்திலே நாம் ஒன்றை சிந்திக்க வேண்டும் அருமை தோழர்களே. தந்தை பெரியார் அவர்கள் தீண்டாமைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிராக அன்றைக்கு மட்டும் போராட்டத்தை துவங்கவில்லை.
அவர் திண்ணை பள்ளிக்கூடத்தில் படித்துக் கொண்டிருந்த அந்த 8 வயது 9 வயது சிறுவனாக இருந்த காலகட்டத்திலேயே திண்ணை பள்ளிக்கூடத்துக்கு செல்லுகின்ற போது பெரியாருடைய வீட்டிலே சொல்லி அனுப்புகிறார்கள். இது பெரியார் எழுதியது, அவருடைய தன்னுடைய சுயசரிதை என்கிற சிறிய நூலில் இருக்கிறது இந்த செய்தி. நீ பள்ளிக்கூடத்துக்கு போய் உனக்கு தண்ணி தாகம் ஏதாவது எடுத்ததுன்னு சொன்னா வாத்தியார் வீட்டில் தண்ணி வாங்கி குடி, அக்கம் பக்கம் இருக்கிற வீடுகளுக்கு போயிடாத, அங்க போய் தண்ணி வாங்கி குடிக்காதேன்னு சொல்றார். பெரியார் வாத்தியார் வீட்டில் தண்ணி வாங்கி குடிக்கிறார். அங்க போனா வாத்தியார் வீட்டில் என்ன பண்றாங்க, டம்ளர் அவர் கையில கொடுக்கல, தண்ணியை ஊத்துறாங்க, கையை நீட்டி குடிச்சுக்கான்னு சொல்றாங்க, குடிக்கிறார். இவருக்கு மூக்கு புறையெல்லாம் ஏறிடுது. என்னடா நம்ம ஒத்து வரலையா அந்த இடம்னு சொல்லி போட்டு பக்கத்துல ஒரு வீட்டுக்கு போறார். அது ஒரு இஸ்லாமியர் வீடு. தண்ணி கேட்கிறார், டம்ளர்ல கொடுக்குறாங்க, டம்ளர்ல வாங்கி குடிச்சுக்கிறார். இன்னொரு வீட்டுக்கு போறார், அது வாணிய செட்டியார் சமூகத்தை சார்ந்தவர்கள். இவர்களெல்லாம் அன்றைக்கு சமூகத்தில் தீட்டுப்பட்டவர்கள், ஒதுக்கி வைக்கப்பட்டவர்கள். அவங்க வீட்டில் வாங்கி குடிச்சுக்கிறார். அப்ப யோசிக்கிறாரு, இவங்க நம்ம சமமா நடத்துறாங்க அப்படின்னு அவங்களோட தான் பழகிறார், அவங்களோட தான் இருக்கிறார். அப்போ பெரியார் வீட்டுக்கு பின்னாடி தெரிஞ்சு அவரை கண்டிக்கிறாங்க. ஆக தன் இளமை பருவத்திலேயே தீண்டாமை கொடுமைக்கு எதிராக எங்க குடிக்க கூடாதுன்னு சொன்னாங்களோ அங்க போய் குடிச்சவர் தான் தந்தை பெரியார் அவர்கள். எனவே இயல்பாகவே அவரிடத்துல இந்த தீண்டாமை ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த குணம் இருந்த காரணத்தினாலே தான் அவர் அன்றைக்கு உடனடியாக ஒப்புக்கொண்டு அன்றைக்கு வைக்கத்துக்கு செல்லுகிறார். வைக்கத்துக்கு சென்ற போது அங்கே அவர் சொல்லுகிறார், நான் கேரளத்துக்கு புதியவன் அல்ல, ஏறத்தாழ 20 ஆண்டுகளுக்கு மேலாக நான் கேரளத்தை பற்றி நன்கு அறிந்தவன், இங்கு வந்து போய் கொண்டிருக்கிறவன். பெரியாரை பற்றி நன்னன் சொல்லுகிற போது பேராசிரியர் நன்னன் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். ஒரு முறை அவர் வணிகத்திற்காக கேரளத்துக்கு சென்றிருந்த போது அங்கிருந்த ஒரு குளத்தில் அவர் குளித்து விட்டாரோ அல்லது அந்த தண்ணியை தொட்டு விட்டாரோ என்ற காரணத்திற்காக தந்தை பெரியார் அவர்களுக்கு அங்கே 10 அணா அபராதம் விதிக்கப்பட்டதாக ஒரு செய்தியை பதிவு செய்திருக்கிறார் பேராசிரியர் நன்னன் அவர்கள். எனவே தீண்டாமை கொடுமை எப்படி இருக்கும் என்பதை பெரியார் அவர்கள் உணர்ந்த காரணத்தினாலே அங்கே கேரளத்துக்கு சென்று போராடினார்கள். கேரளத்தில் வைக்கத்திற்கு சென்ற போது அங்கே மன்னர் வரவேற்கிறார், மன்னருடைய திவான் வரவேற்கிறார், அங்க இருக்கக்கூடிய காவல்துறை உயர் அதிகாரி வரவேற்கிறார். மக்கள் அதிர்ச்சி அடைகிறார்கள், இல்ல நமக்காக போராட வந்தார்னு சொன்னாங்க, மன்னர் வரவேற்கிறார், இவர் எப்படி நமக்காக போராடுவார்? பெரியார் சொல்லுகிறார், உங்களுடைய வரவேற்பை ஏற்பதற்கு எனக்கு வழி இல்லை, நான் இங்கே போராட வந்திருக்கிறேன், உங்கள் அரசை எதிர்த்து போராட வந்திருக்கிறேன், எனவே உங்களுக்கு நன்றி என்று சொல்லிவிட்டு போராட்டக்காரர்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கு சென்று போராட்டத்திலே பங்கு பெறுகிறார். 15 நாட்கள் கேரளத்தை சுற்றி இருக்கக்கூடிய அந்த vaikom பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய இடங்களில் பிரச்சாரம் செய்கிறார். பிரச்சாரம் செய்ததற்கு பிறகு மறியலில் ஈடுபடுகிறார். பெரியார் கைது செய்யப்பட்டு ஒரு மாத காலம் தண்டனை அறிவிக்கப்படுகிறது. தண்டனை இருக்கிறார். மீண்டும் விடுதலையாகிறார். விடுதலையானதுக்கு பிறகு ஈரோட்டிற்கு வராமல் மீண்டும் அவர் போராடுகிறார், பேசுகிறார். அதனால் பெரிய எழுச்சி ஏற்படுகிறது. அன்றைக்கு இருந்த அங்க இருந்த ஆங்கிலேய பிரதிநிதி சென்னையில் இருக்கக்கூடிய ஆங்கிலேய பிரதிநிதிக்கு எழுதுகிற கடிதத்தில் சொல்கிறார், இறந்து போய் கொண்டிருந்த போராட்டத்திற்கு உயிர் கொடுத்திருக்கிறார் ஈவே ராமசாமி. இவர் வராமல் இருந்திருந்தால் இந்த போராட்டம் இறந்து போயிருக்கும் என்று. இதையேதான் கேசவ மேனனும் மாதவனும் தங்களுடைய வரலாற்று நூலிலே பதிவு செய்திருக்கிறார்கள். vaikom போராட்டம் வெற்றி பெற்றதற்கு, உயிர்ப்போடு இருந்ததற்கு காரணம் பெரியார். பெரியார் மட்டும் இல்லாமல் இருந்திருந்தால் இந்த போராட்டம் ஒருவேளை நீர்த்து போயிருக்கும் என்று பதிவு செய்திருந்தார்கள். அருமை தோழர்களே, பெரியார் கைது செய்யப்படுகிறார் மீண்டும். இப்போது 6 மாத தண்டனை விதிக்கப்படுகிறது. அதுவும் கடுங்காவல் தண்டனை. கடுங்காவல் தண்டனை என்று சொன்னால் அங்கே அரசியல் கைதிகளாக நடத்தப்படவில்லை. கேசவ மேனனும் மாதவனும் கேளப்பனும் மற்றவர்களெல்லாம் அரசியல் கைதியாக நடத்தப்பட்டார்கள். பெரியார் திருவனந்தபுரம் சிறையிலே கொலைகாரர்களோடும் கொள்ளைக்காரர்களோடும் அங்கே வைக்கப்பட்டிருந்தார். எப்படி என்று சொன்னால் KP Kesava Menon தன்னுடைய நூலிலே பதிவு செய்திருக்கிறார். அதை இங்கே அண்ணன் சிவஞானம் அவர்கள் மிக தெளிவாக அந்த செய்தியை இங்கே பதிவு செய்திருக்கிறார். கால்களில் விலங்கு சங்கிலி, தலையில் கைதிகள் அணியும் குல்லா, முழங்காலுக்கு கீழே தொங்குகிற வேட்டி, கழுத்திலே கைதி எண் குறிக்கப்பட்ட மரப்பட்டை, இவற்றோடு ஈவே ராமசாமி கொலைகாரர்களோடும் கொள்ளைக்காரர்களோடும் சிறையில் வேலை செய்து கொண்டிருக்கிறார். தண்டனை பெற்ற சாதாரண கைது செய்கின்ற வேலைகளை காட்டிலும் 2 பங்கு வேலை செய்தார். ஒரு அரசியல் கைதியாக அவரை நடத்த வேண்டும் என்றும் அதற்கு உரிய குறைந்தபட்ச சலுகைகளை தர வேண்டும் என்றும் அன்றும் பலரும் வலியுறுத்தினர். ஆனால் அதற்கிணங்காமல் அன்றைய ஆட்சி அவரை கொடுமைப்படுத்தியது. ஆனால் பெரியாரோ விடுதலையாகி நாகர்கோவிலில் பேசுகிற போது சொல்லுகிறார், நாங்கள் சிறையில் பட்ட கஷ்டத்திற்காக யாரும் வருந்த வேண்டாம், விடுதலைதான் என்னை வருத்தப்பட செய்துவிட்டது என்று வேதனையை கூட வேடிக்கையாக கூறினார். ஒரு சாதி இந்து என்று சொல்லக்கூடிய நிலையில் உள்ள ஒருவர் கேரளத்தில் உள்ள தீண்டத்தகாத மக்களுக்கு உரிமை வாங்கி கொடுப்பதற்காக செய்த தியாகம் நமக்கு புது வாழ்வை கொடுத்திருக்கிறது என்று கேசவ மேனன் தன்னுடைய வரலாற்றில் பதிவு செய்திருக்கிறார். அப்படி தந்தை பெரியார் அவர்கள் தன்னுடைய பல்வேறு இன்னல்களை ஏற்றுக்கொண்டு அந்த வைக்கத்திலே போராடினார்கள். அப்படிப்பட்ட அந்த பெரியாருடைய அந்த வரலாற்றை, போராட்டத்தை இன்றைக்கு சிலர் பெரியார் வைக்கத்துக்கே போகல, கற்பனையாக சொல்லப்படுகிறது, அவர் 2-3 நாள் டூர் மாதிரி போயிட்டு வந்தாருன்னு இன்றைக்கு சில எழுத்தாளர்கள் இன்றைக்கு நூற்றாண்டு விழாவை ஒட்டி செய்து வருகிற போது பேசுகிறார்கள். இதை போலத்தான் 1985களில் துக்ளக் இதழிலே சோ எழுதினார், வைக்கத்திற்கும் பெரியாருக்கும் சம்பந்தமில்லை என்று. அன்றைக்கே நாம் இதற்கு நிறைய மறுப்புகளை எழுதியிருக்கிறோம். இன்றைக்கும் அது தொடர்கிறது. அருமை தோழர்களே, பெரியாரை என்றைக்கும் vaikom மட்டுமல்ல, பெரியார் எத்தனையோ போராட்டங்களை நடத்தியிருக்கிறார். இந்திய அரசியல் சட்டத்தில் சாதிகளை பாதுகாக்கிற சட்டப்பிரிவுகளை பொருத்தி 10,000க்கு மேற்பட்டவர்கள் அன்றைக்கு கைது செய்யப்பட்டு 3000க்கு மேற்பட்டவர்கள் சிறையிலே அடைக்கப்பட்டார்கள். 3 ஆண்டு வரை தண்டிக்கப்பட்டார்கள். புலக்கல்வியை ஒழிப்பதற்காக போராட்டத்தை நடத்தினார். காந்தி படத்தை எரித்தார். tamilnadu நீங்களான தேச படத்தை எரித்தார். பிள்ளையார் சிலையை உடைத்தார். கருவறை தீண்டாமையை ஒழிப்பதற்காக கருவறை இழிவு போக்க அந்த கருவறை நுழைவு போராட்டத்தை நடத்தினார். ஆனால் எந்த போராட்டத்தாலும் பெரியார் அடையாளப்படுத்துவதில்லை. vaikom போராட்டம் என்ற அடிப்படையில் vaikomveerar என்றுதான் இன்றைக்கும் நாம் அடையாளப்படுத்துகிறோம். அப்படி வரலாற்றில் மறைக்க முடியாத, மறுக்க முடியாத அந்த வரலாற்றை தொகுத்து வழங்கியிருக்கிற அண்ணன் சிவஞானம் அவர்களுக்கும் வெளியிட்ட பாரதி புத்தகாலயத்திற்கும் நன்றி கூறி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.